Hi friends, Karthi Revathi சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. அப்போ ரேவதி கிட்ட வந்து இதில் கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரேவதி சொல்கிறாங்க, நான் எதுக்காக கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, என்ன ரேவதி நினச்சிக்கிட்டு இருக்கிற, நான் சொன்னோம்னா நீ செஞ்சாகணும் அப்படிங்கும்போது, இங்கே பாருங்கம்மா, அதுக்குள்ள ஆளெல்லாம் நான் கிடையாது, நான் எதுக்காக கையெழுத்து போடணும் அப்படிங்கும்போது அப்போ சந்திரகலா சொல்கிறாங்க, ரேவதி உங்கள் அம்மா சொன்னால் நீ கேட்க மாட்டியா என்ன, உன்னோட வாழ்க்கை நல்லபடியாக அமையிறதுக்காக தான் உங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி கையெழுத்து போட சொல்கிறா, அதனால அதில் கையெழுத்து போட்டு தான் ஆகணும் அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், என் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்கன்னு, தேவையில்லாம இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சந்திரகலா வந்து சொல்றாங்க, என்ன ரேவதி நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், ஏதோ நேற்றுக்கு நீ பேசணும்னு சொல்லிட்டு நான் அமைதியாக இருந்தேன், ஆனால் இன்னைக்கும் நீ இந்த மாதிரிக்கு நீ பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்புறமா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியுது அப்படிங்கும்போது என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அங்க பாரு ரேவதி, என்ன இருந்தாலும் சரிதான், அவ உன்னுடைய சித்தி, நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்காத, உன்னை தூக்கி வளர்த்தவ அப்படின்னு சொல்லவும், இதுக்காக தான் நானும் அமைதியா இருந்துட்டு இருக்கிறேன், ஆனா எப்ப என் வாழ்க்கையை நாசம் பண்ணுன்னு சொல்லிட்டு இவங்க நினைக்கிறாங்களோ அப்பவுமே இவங்க யாரோ நான் யார் அப்படின்னு சொல்லவும், என்ன ரேவதி நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறியா அப்படின்னு சந்திரகலா கேட்டுட்டு இருக்கவும் உடனே பார்த்தோம்னா ரேவதி வந்து சந்திரகலாவை ஒரு கட்டத்துல அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சந்திரகலாவும் சாமுண்டீஸ்வரியும் மற்ற எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மயில் வாகனம் வந்து நினைக்கிறாங்க, இவளெல்லாம் கை வாங்கக்கூடாது, நீ கரெக்டா தான் பண்ணியிருக்கிற, இவளுக்கெல்லாம் ரெண்டு போடு போட வேண்டியதுதான், இவளை சும்மா விட்டுருக்கனாலதான் இவ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறா, ரேவதி கை ஓங்குறதோட நிறுத்திட்டால அவளை பலார்னு ரெண்டு கொடுத்துருக்க வேண்டியதுதானே அப்படின்னு வந்து மயில் வாகனம் நினைக்கவும், இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சந்திரகலாவும் சாமுண்டீஸ்வரியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க, என்ன ரேவதி நினைச்சிட்டு இருக்கிற, அவ உன்னுடைய சித்தி, அவளை அடிக்கிறதுக்காக கை ஓங்கிரி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே ராஜராஜன் வந்து சொல்றாங்க, இந்த அளவுக்கு வந்து ரேவதியை கை ஓங்குற அளவுக்கு, அதாவது இந்த நிலைமைக்கு கொண்டுட்டு போனது யாரு, நீயும் உன் தங்கச்சியும் தான் அப்படிங்கும்போது, ஆமாங்க பேசுவீங்க, நல்லா பேசுவீங்க, அவ ஏற்கனவே இந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்கிறா, அவளை கண்டிக்கிறதை விட்டுட்டு நீங்க என்னன்னா அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கவும், ஆமா நீங்க ரெண்டு பேரும் செஞ்சது தப்பு தானே, அவ வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு ராஜராஜன் கேட்கவும் உடனே சந்திரகலா சொல்றாங்க, பாத்தியாக்கா எல்லாரும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு இப்போ கூடிய சீக்கிரமே வந்து பார்க்கும்போது நம்ம ரெண்டு வரையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பி விட்டுருவாங்க போலுக்கு அப்படிங்கும்போது, இங்க பாரு அப்படிலாம் அனுப்பிடணும்னு சொல்லிக்கிட்டு நாங்க எதுவும் நினைக்கல, உண்மையை சொல்ல போனாக்கி நீ தான் என் பொண்டாட்டிட்ட இருந்து ஒவ்வொருத்தரையா நீ பிரிக்கணும்னு சொல்லி பிளானை பண்ணி இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே சந்திரகலா சாமுண்டீஸ்வரியோட கையை பிடிச்சிக்கிட்டு, பாத்தியாக்கா இவங்கெல்லாம் எப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு, நான் வந்து இவங்க எல்லாத்தையும் உங்ககிட்ட இருந்து பிரிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கவும், ஆமா ஏற்கனவே வந்து துர்காவையும் நவீனையும் பிரிச்சு அவங்கள அந்த வீட்டை விட்டு அனுப்பி வச்சாச்சு, இப்போ என்னன்னா என் மாப்பிள்ளை கார்த்தியும் வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்ட, அடுத்தது என்னன்னா நிரந்தரமா பிரிக்கிறதுக்காக பிளானை போட்டிருக்கிற, இங்க பாரு இந்த மாதிரிக்கெல்லாம் நீ வந்து என் பொண்ணோட வாழ்க்கையில இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாத்தியாக்கா மாமா எப்படிலாம் என்ன பேசுறாரு அப்படிங்கவும் ரேவதி என்னை அடிக்கிறதுக்காக கை ஓங்குறா, இதெல்லாம் என்னக்கா, இது எல்லாத்துக்கும் வந்து மூல காரணமே வந்து வேற யாரும் கிடையாது, அந்த டிரைவர் தான் அப்படிங்கும்போது உடனே வந்து ரேவதி வந்து இங்க பாருங்க, திரும்ப திரும்ப என் புருஷனை பத்தி டிரைவர்னு ஒண்ணு மட்டும் சொன்னீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், இப்போ வந்து நான் கையை ஓங்கி இருக்கிறேன், ஆனா அதுக்கப்புறமா வந்து உங்களை வந்து பலார்னு அரைஞ்சிருவேன், அந்த அளவுக்கு என்னை கொண்டுட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து என்ன ரேவதி நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நீ இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கிற, அவ யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே இங்க பாருங்கம்மா, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நாங்க எல்லாரும் கொடுக்க தான் செய்தோம். ஆனா இப்ப அவங்க நடவடிக்கை இந்த மாதிரிலாம் ரொம்ப மோசமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எப்ப என் கணவரை நான் பிரியணும்னு உங்ககிட்ட எல்லாம் நான் சொல்லிட்டு இருந்தேன்னா என்ன, அவர் என்ன உள்ளங்கையில வச்சு தாங்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்தையும் அவர் அந்த அளவுக்கு பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரிக்கு ஒரு குடும்பத்துக்கு வந்திருக்கோமேன்னு சொல்லிட்டு அவர் எவ்வளவு எத்தனை நாள் சந்தோஷப்பட்டிருக்காரு தெரியுமா? அவர் இன்னைக்கே அவ அம்மாவை இழந்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எல்லாமே நம்ம தானே அவருக்கு. ஆனா இப்ப என்னன்னா நீங்க வந்து என்ன அவர்கிட்ட இருந்து பிரிக்கிறீங்க, ஏற்கனவே வந்து இந்த குடும்பத்துல இருந்து துரத்தி விட்டுருக்கிறீங்க. ஆனா என்னைக்காவது அவர் இந்த குடும்பத்தை பிரிஞ்சுட்டு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டிருக்கிறாரா என்ன? அப்படி கிடையவே கிடையாது. திரும்பவும் இந்த குடும்பம் வேணும்னு சொல்லிதான் அவர் வந்து கஷ்டப்படுறாரு. சொல்ல போனாக்க இந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணும்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து எங்க டிரைவரவே வந்தாரு. அவர் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் தெரியுமா? ஆனா அது எல்லாத்தையும் வந்து தூக்கி எறிஞ்சுக்கிட்டு எதுக்காக அங்க வரணும்? அந்த ரெண்டு குடும்பம் ஒண்ணு சேர்றதுக்காக தானே. இன்னைக்கு இவ்வளவு தூரம் இருந்து அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாருன்னா அதுக்கு யாரு காரணம்? நம்ம ரெண்டு குடும்பம் ஒண்ணு சேரணும் இந்த ஒரே நோக்கத்துல தான் அவர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரே தவிர மற்றபடி வந்து அவர் எப்பவுமே வந்து இந்த குடும்பம் வேற குடும்பம்னு சொல்லி நினைச்சதே கிடையாது. ஆனா நீங்க அவர் எந்த அளவுக்கு நீங்க அவமானப்படுத்திட்டு இருக்கிறீங்க. செங்கல் சூளையை வந்து விற்கணும்னு சொல்லிட்டு போனீங்க. அப்படி இருந்தும் அந்த செங்கல் சூளையை வாங்கி அவர் உங்களுக்கு தானே கொடுத்தாரு. ஆனா எதை பத்தியுமே நீங்க நினைக்காம சித்தி சொன்ன ஒரு வார்த்தைக்காக நீங்க திரும்ப திரும்ப இந்த மாதிரிக்கு தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கிறீங்க. என் வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுக்கு நீங்க யாருமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நான் கார்த்தி பிரியறேன்னு உங்கள்கிட்ட சொன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பாரு ரேவதி, நீ என்ன பேசினாலும் சரிதான், ஆனா நான் கேட்க போறது கிடையாது, இதுல கையெழுத்து போட போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், முடியாதுமா, உங்களால முடிஞ்சதை நீங்க பாத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டா பார்த்தோம்னா கார்த்தி வந்து போலீஸோட வராங்க. அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கார்த்தியை பார்த்ததுமே ரேவதி ஓடோடி போய் அவங்க வந்து கார்த்தியை கட்டி பிடிச்சிட்டு அவங்க வந்து கற்கரைங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு தெரியுமா, நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அம்மாவை சித்தியும் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா லேடி போலீஸா வந்திருக்கிறாங்க. அவங்க உடனே வந்து சந்திரகலாட்டி சாப்பிட்டு சுட்டிட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அம்மா இங்க என்னம்மா நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்க பொண்ணுக்கு விருப்பம் இல்லாம இந்த மாதிரிலாம் நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்களா, எனக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சந்திரகலா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது இந்த கார்த்தி வரும்போது பிளானோட வந்திருக்கிறான் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, என் பொண்ணோட கழுத்துல வந்து இவன் வந்து அதாவது பொய் சொல்லி தாலி கட்டி இருக்கிறான். உண்மையை சொல்ல போனா இவனுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எங்களை ஏமாத்தி இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் இவன் டிரைவர்னு சொல்லிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கேட்டதுமே உடனே வந்து அவங்க அந்த லேடி போலீஸ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா அப்படி பொய் சொல்லிட்டு வந்தான் பொய் சொல்லிட்டு வந்தான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, அப்படி என்னம்மா பொய் சொல்லிட்டு வந்தாருங்கிறீங்க, அவரை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவர் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் தெரியுமா, அவர் எல்லாத்தையுமே என்று சொல்லிட்டு தான் அந்த கம்ப்ளைண்டே கொடுத்துருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது உங்க பொண்ணுகிட்ட கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க ரேவதி கிட்ட வந்து அவங்க விசாரிக்கிறாங்க. நீ சொல்லுமா, நீ வந்து உன் கணவர் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறியா என்னன்னு சொல்லி கேட்கும் போது அப்ப ரேவதி வந்து அழுதுகிட்டே சொல்றாங்க, என் கணவர் விட்டு என்னால ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சு இருக்கவே முடியாது. இவங்க சொல்ற மாதிரிக்கு உண்மையிலே வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும்போது நான் வந்து இஷ்டம் இல்லாமல் தான் அந்த கல்யாணத்தை நான் ஏற்றுக்கிட்டேன். அதுவும் எங்கள் அம்மாவோட கட்டாயத்தில் தான். ஆனால் எப்போ வந்து இவர் என்கிட்ட எல்லா உண்மையும் சொன்னாரோ அப்போமே இவரை கூட நான் வாழணும்னு சொல்லி நான் முடிவு எடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் இவர் ரொம்பவே நல்லவர். அது மட்டுமா அந்த ரெண்டு குடும்பம் ஒன்று சேர்றதுக்காக தான் அவர் பொய் சொல்லிட்டு வந்தாரே தவிர மற்றபடி இந்த குடும்பத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அவர் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரேவதி வந்து அவங்க எடுத்து சொல்லவும் இது கேட்டதுமே உடனே அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாருமா இதுக்கு மேலே என்ன வேணும், அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா உன்னுடைய சுயநலத்துக்காக நீ என்னன்னா இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு இப்படிலாம் முடிவு பண்ணியிருக்கிற. உண்மையை சொல்ல போனா நீ கட்டாயத்து பேர்ல இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறது வந்து அவங்க ரேவதி மட்டும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாய்க்கு உங்க ரெண்டு பேரையும் தூக்கி உள்ளதான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கேட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, கேஸ் வேற மாதிரிக்கு திரும்ப ஆரம்பிச்சிருது, நம்ம என்னமோ நினைச்சு செஞ்சோம்னா இப்போ என்னன்னா இந்த கார்த்தி வந்து இப்படி பண்ணிட்டானே, அவன் இப்படிலாம் போவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க சொல்றாங்க, இதுக்கு மேலேயும் வந்து உங்க பொண்ணுகிட்ட கட்டாயப்படுத்தி இந்த மாதிரிக்கெல்லாம் நீங்க கையெழுத்து வாங்குறதுக்காக எனக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கிடுங்களேன். இப்போ நான் பேசிட்டு இருக்கிற மாதிரிக்கு அப்போ நான் பேசிட்டு இருக்க மாட்டேன், உங்களை பற்றி நான் விசாரிச்சுக்கிட்டு தான் வந்தேன். நீங்கள் இந்த ஊரில் எவ்வளவோ நல்லதெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு. ஆனால் அப்படி இருக்கும்போது உங்கள் பொண்ணோட வாழ்க்கையில் எதுக்காக நீங்கள் இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இதுக்கு பரவாது உங்கள் பொண்ணு மாப்பிள்ளையும் நீங்கள் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்படிலாம் நீங்கள் செஞ்சுட்டு இருக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மாப்பிள்ளை இந்த வீட்டில் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லவும், அப்படி வந்து உங்கள் மாப்பிள்ளைய அந்த வீட்டை விட்டு நீங்கள் போக சொல்லணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா உங்கள் பொண்ணையும் வந்து உங்கள் மாப்பிள்ளை கூடயே சேர்த்து அனுப்பிவிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது புது குழப்பமா இருக்கு அப்படிங்கும்போது அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, அங்கே பாருங்க அந்த ஆள்லாம் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது, என்னம்மா அந்த ஆள் இந்த ஆள்னு பேசிட்டு இருக்கிறீங்க, அவர் உங்கள் வீட்டு மாப்பிள்ளையாக்கும் அப்படின்னா உங்கள் பொண்ணையும் சேர்த்து அவர் கூட அனுப்பி விடுங்க, அவங்க வீட்டுக்கு அவங்க போய் சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லவும் இந்த ரெண்டுல ஒரு முடிவு நீங்கள் இப்பவுமே எடுத்து ஆகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரியா அக்கா ஒரு நிமிஷம் வா அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போகவும் கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவும் தனியாக போறாங்க. என்ன சந்திரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, அக்கா ரேவதியை வந்து நம்ம அவங்க கூட அனுப்பி வைக்க கூடாது, அப்படி அனுப்பி வச்சோம்னா நிரந்தரமா நம்ம ரேவதியை விட்டு பிரிஞ்சிட வேண்டியதுதான், அதனால வேற வழி இல்லக்கா, அந்த கார்த்தி இந்த வீட்டுல இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. நீ என்ன சந்திரா சொல்ற அப்படிங்கும்போது, ஆமாக்கா வேற வழி இல்லை, அவன் இந்த மாதிரிக்கெல்லாம் நம்ம மேல கம்ப்ளைண்ட் கொடுப்பான்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கவே இல்லை, நம்ம நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒன்றா ஆகி போச்சுது, அதனால சொல்றதை கேளு, அந்த கார்த்தி இந்த வீட்டிலேயே நம்ம கண் பார்வையிலே இருக்கட்டும் அப்படின்னா தான் நம்ம நினைக்கிறதெல்லாம் வந்து செய்ய முடியும். அது மட்டும் இல்லாம ரேவதி அவன் அழைச்சிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, அப்புறமா ஒவ்வொருத்தரையும் வந்து அவன் அழைச்சிட்டு போயிடுவான், அப்புறமா நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம போயிடும், அதனால அந்த கார்த்தி இங்கே இருக்கட்டுங்க, நீ சம்மதிச்சிரு அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரியும் யோசனை பண்ணி ஆமா சந்திரா நீ சொல்றது கரெக்டு தான் அப்படின்ட்டு உடனே பார்த்தோம்னா அவங்க சாமுண்டீஸ்வரி வராங்க. அப்போ வந்து அந்த அதிகாரிகிட்ட சொல்றாங்க, சரி அந்த கார்த்தி இந்த வீட்டுல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே எல்லாரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மயில் வாகனம் வந்து கார்த்தி இந்த வீட்டுக்கு வந்தாச்சா, இன்னும் முறை நடக்கூடிய ஆட்டமே வேற மாதிரிக்கு இருக்கும், சரியான பதிலீடு கொடுத்துட்டாருல சகல கார்த்தி அவர்னா சும்மாவா என்ன அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ரேவதி ராஜராஜன் ரோகிணி எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
எப்படியோ கார்த்தி இந்த வீட்டில் இருக்க சொல்லியாச்சு அம்மா அப்படின்னு கார்த்தியும் பார்த்தோம்னா அடுத்தது தன்னுடைய ஆட்டத்தை தொடங்குறாங்க. சாமுண்டீஸ்வரிகிட்ட இருந்து சந்திரகலாவை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்ததாக தன்னுடைய ஆட்டத்தை வந்து கார்த்தி தொடங்குறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.